ஓகே, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஆரோக்கியத்தை கொடுக்குற நம்மளது நிறுவனம் அவாசோ. இந்த அவாசோன்னா யாரு, அவங்களுடைய பேக்கப் என்ன, அவங்களுடைய மிஷன் என்ன, மிஷன் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு லைன்ல சொல்லிட்டு நம்ம எந்த மாதிரி விஷயத்தை மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது சொன்னா இன்னும் கொஞ்சம் எளிமையா இருக்கணும்னு நினைச்சிட்டு கம்பெனி பத்தி சொல்றேன். அப்ப அவாசோ அப்படிங்கிற இந்த அற்புதமான வார்த்தையோட தமிழ் அர்த்தம் வந்து புண்ணியம் செய்தல். இந்த மைண்ட்ல நீங்க முதல்ல ஸ்டோர் பண்ண வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு புண்ணியமான தொழிலை பண்ணுவதற்காக, ஒரு புண்ணியமான காரியத்தை பண்றதுக்காக, ஒரு புண்ணியமான செயலை பண்றதுக்காக இந்த பிரபஞ்சம் நம்ம அத்தனை பேரையும் ஒன்றா இணைச்சிருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த புண்ணியமான தொழிலை கொடுத்த இந்த நிறுவனத்திற்கும் மிகப்பெரிய நன்றி. அவாசோ அப்படிங்கிறது புண்ணியம் செய்தல். அப்ப இந்த அவாசோ அப்படிங்கிற நம்ம நிறுவனம் வந்து இந்த புண்ணியம் செய்தல ப்ராடக்டை வந்து இன்னைக்கு மக்களுக்கு வந்து கொடுத்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு பெரும் புரட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த அவாசோ அப்படிங்கிற பிராண்ட் வந்து என்னைக்கு சார் அவங்களுடைய தோற்றம் என்னவா இருக்கும், இன்னைக்கு நேத்திக்கு வந்தா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஆயுர்வேதம் அப்படின்னாலே நமக்கு கேரளா தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி கேரளால ஒரு 120 வருட காலமாக அவங்க தாத்தா காலத்துல இருந்து பரம்பரை பரம்பரையா இந்த தொழிலை பண்ணி இன்னைக்கு அவங்களுடைய மூணாவது தலைமுறை நம்மளுடைய கம்பெனியின் honourable managing director Santhosh sir வந்து பாத்தீங்கன்னா மூணாவது தலைமுறை. அவங்க இன்னைக்கு மக்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க ப்ராடக்டை பூரா ரெடி பண்ணி இன்னைக்கு அவங்களுடைய உடலுக்கும் அவங்களுடைய பொருளாதாரத்துக்கும் தகுந்த மாதிரி ப்ராடக்டை பூரா ரெடி பண்ணி கேரளால எர்ணாகுளம் அப்படிங்கிற பகுதியில San Ayurveda international private limited அப்படிங்கிற பெயர்ல நம்ம இந்த ப்ராடக்டுக்கான மூலப்பொருட்களை எல்லாம் நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு ஏற்றுமதி நிறுவனம் தான் நம்மளுடைய San Ayurveda international private limited. இப்போ இப்படிப்பட்ட அவங்களுடைய ஃபேமிலி பிசினஸ கேட்டுக்கணும். 120 வருஷமா காலங்காலமா அவங்க பண்ணக்கூடிய அவங்களுடைய குலத்தொழில அவங்களுடைய ஃபேமிலி பிசினஸ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அவாசோ அப்படிங்கிற பிராண்ட்ல மக்களுக்கு இந்த விஷயத்த ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அவங்க 3 தலைமுறையா பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தொழில ஒரு ஆயுர்வேத ப்ராடக்டை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும், ஒரு ஆங்கில மருத்துவத்திலிருந்து மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேர் ஆர்வத்துல அவங்களோட குலத்தொழிலை இன்னைக்கு மக்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ப்ராடக்டை வந்து நம்ம எப்படி மார்க்கெட்ல சேலஞ்ச் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட லோகோ வந்து ஒன் பாட்டில் சேலஞ்ச், இது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த ஒன் பாட்டில் சேலஞ்ச் அப்படிங்கிற ரிசர்வ் பண்ணி மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஒன் பாட்டில் சேலஞ்சுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் ஒரு விஷயத்துக்காக நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம், ரெஃபர் பண்றோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் கொடுக்குற அந்த பாட்டில் காலியாகிறதுக்குள்ள அதுக்கான சொல்யூஷன் நம்ம கம்பெனி கொடுத்துட்றோம். இதான் ஒன் பாட்டில் சேலஞ்ச். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல முடியும். நம்மகிட்ட பைல்ஸ்க்கான ஒரு ப்ராடக்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பைல்ஸ் ப்ராடக்ட் மட்டும் நம்ம இந்த அவாசம் அப்படிங்கிற அவசரம் மார்க்கெட்டிங் பிராண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம சான் ஆயுர்வேதா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 வருஷத்துல ஒரு 6.5 கோடி ரூபாய்க்கு மேல நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த பைல்ஸ் கேரை மட்டும். அப்ப அந்த பைல்ஸ் கேரோட குவாலிட்டி பாத்துக்கோங்க. பார்த்தா ஒன் பாட்டில் சேலஞ்ச். இதை மாதிரிதான் நம்மகிட்ட இருக்க அத்தனை ப்ராடக்ட்டும் 100% சேலஞ்ச் பண்ணி கேரண்டியா கொடுக்குற ப்ராடக்ட் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம ப்ராடக்டோட தரத்தை சொல்றதுக்காக இந்த ஒன் பாட்டில் சேலஞ்சு, இந்த ஒன் பாட்டில் சேலஞ்ச் அப்படி லோகோவோட 120 பாரம்பரியமான ப்ராடக்டை இன்னைக்கு மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்மளோட நிறுவனம் நேற்றுக்கோ இன்னைக்கோ ஆரம்பிச்ச நிறுவனம் கிடையாது, 120 வருட பாரம்பரியம், ஒரு ஆயுர்வேத துறையை சார்ந்த விஷயம். அப்ப இங்க நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் அத்தனையுமே எல்லாமே ஃபுட் சப்ளிமெண்ட் தான், எதுவுமே மருந்து கிடையாது. நம்ம காலங்காலமா சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கத்தை, உணவு விஷயத்தை இன்னைக்கு நம்ம மருந்தா கொடுக்குறோம். உண்ணும் உணவே மருந்தா நம்ம கொடுத்துக்கிறோம். இங்க அத்தனையும் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி. இது யாரெல்லாம் சார் எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான கெமிக்கலும் இல்லாம, ப்ரிசர்வேட்டிவும் இல்லாம, ரசாயனம் இல்லாம, கலரும் இல்லாம 5 வயதுக்கு மேற்பட்ட அத்தனை நபர்களும் எடுக்க வேண்டிய ஒரு ப்ராடக்டை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்க ஏதாவது நோய்க்கு கொடுக்கணுமா சார் அப்படின்னா அவசியம் இல்லை. நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும் நோய் வராமல் தடுப்பதற்காகவும் நம்ம இங்க ப்ராடக்ட் அத்தனையும் கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம கொடுக்குற விஷயம் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி. ரெண்டாவது, கொடுக்குற பொருள் யாரு வேணாலும் எடுத்து 5 வயசு மேல யாராலும் எடுத்துக்கலாம். எந்த விதமான கலரும் ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கலும் எதுவுமே கிடையாது. நம்ம எதுக்காக கொடுக்குறோம்? நோயிலிருந்து உங்களை நம்ம தற்காத்துக் கொள்வதற்காக, நம்ம நோயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக இந்த விஷயத்தை நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன கொடுக்க போறோம், எப்படி கொடுக்க போறோம், அதை யாரு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு அவுட்லைன் நம்மளுக்கு சொல்லியாச்சு. அப்போ இன்னைக்கு ப்ராடக்ட் மக்கள்கிட்ட கொடுக்கணும். இன்னைக்கு ப்ராடக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு வந்து இல்லாத நோயே கிடையாது. இன்னைக்கு டயபெட்டிக், பைல்ஸ், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இன்னைக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, டயபெட்டிக் இருக்கு. இன்னைக்கு பொதுவாகவே மார்க்கெட்ல வந்து ஒரு மக்கள்கிட்ட பண்றது எப்படி ப்ரொமோட் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த டயபெட்டிக் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எல்லாரும் படிச்சு வச்சுக்கோ. டயபெட்டிக் அப்படிங்கிற எந்த கம்பெனி எடுத்தாலும் இந்த டயபெட்டிக்கை குணப்படுத்து அப்படிங்கிற வார்த்தையை தான் மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப இந்த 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 பார்வை எப்படி நகருதுன்னு கேட்டீங்கன்னா, பேஷண்ட்டை நோக்கியே தான் வந்து மார்க்கெட் மூவ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்ப பேஷண்ட்டை போய் பாக்குறதுக்கான வேலை நமக்கு யாரும் கொடுத்துருக்கோம். இந்த மீட்டிங்ல இருக்க அத்தனை பேரும் யாராவது இல்ல டாக்டர் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, யாரும் பேஷண்ட்டை குணப்படுத்துறதுக்கான டாக்டர் யாரும் கிடையாது. அப்போ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம கொடுக்குற ப்ராடக்ட், நம்ம கொடுக்குற ஃபுட் சப்ளிமெண்ட்ரி நமக்கு தேவையா அப்படிங்கிற புரிதல் மட்டும் கொடுத்தா போதும், வேற எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். இப்ப நான் சொல்ற ப்ராடக்ட் கிட்டத்தட்ட ஒரு 30-35 ப்ராடக்ட் நம்ம உள்ள வச்சிருக்கோம். இந்த 35 ப்ராடக்ட்லயும் நம்ம சொல்ல போற இந்த ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் முதல்ல நமக்கு தேவையா அப்படிங்கிற புரிதலை கொடுத்து அதை புரிய வச்சாவே போதும், மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அந்த வகையில நம்ம எத்தனை பொருள் நம்ம கொடுத்தாலும், எத்தனை சப்ளிமெண்ட் கொடுத்தாலும், இந்த டீடாக்ஸ் ஸ்டொமக்கர் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து எல்லாருடைய வாழ்க்கைக்கும் அத்தியாவசியமா தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்டா இந்த டீடாக்ஸ் இருக்குது. ஏன் சார் இது அத்தியாவசியம் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இதை நம்ம போய் மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு ப்ரொமோட் பண்றோம்? ஒரு பேஷண்ட்டை போய் பார்த்து கொடுக்கணுமோ, நோயாளியை பார்த்து கொடுக்கணுமோன்னு அவசியம் இல்லை. இங்க இருக்க அத்தனை பேரும் நம்ம காலையில ஆரம்பிச்சு, காலையில சாப்பிடுற டீல ஆரம்பிச்சு நைட்டு சாப்பிடுற அத்தனைக்கும், சிக்கனா இருக்கட்டும், மட்டனா இருக்கட்டும், பரோட்டா இருக்கட்டும், சப்பாத்தியா இருக்கட்டும், அத்தனையுமே காலைல ஆரம்பிக்கிற டீல இருந்து நைட்டு சாப்பிடுற சிக்கன் பரோட்டா வரைக்கும் விஷம்தான். இது யாருக்காவது தெரியாம இருக்குமான்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும்.
இதுல எதையாவது ஒண்ணு தவிர்க்க முடியுமா சார் அப்படின்னா எதையுமே தவிர்க்க முடியாது. எதையுமே நம்ம தவிர்க்க முடியாது. காலைல டீயை தவிர்க்க முடியுமா? இல்ல காலைல டிஃபனை தவிர்க்க முடியுமா? இல்ல சமையல் பயன்படுத்த எண்ணெயை தவிர்க்க முடியுமா? இல்ல நைட்டு சாப்பிட சிக்கன் பண்றது எதுவுமே தவிர்க்க முடியாது. சண்டையில பிராய்லர் தவிர்க்க எதுவுமே தவிர்க்க முடியாது. அப்ப இங்க இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், இன்னைக்கு இவ்வளவு நோய்கள் வர்றதுக்கான காரணம் வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான். அன்னைக்கு அந்த காலம் நம்ம தாத்தா காலத்துல இவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் இல்ல, அன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல போய் வைத்தியம் பார்த்திருப்பாங்க. அன்னைக்கு 10 குழந்தைங்க வீட்டுல நார்மல் டெலிவரி பண்ணாங்க. அந்த காலத்துல ஆரோக்கியமான உணவுகள் கிடைச்சது, ஆரோக்கியமா இருந்தாங்க, சுத்தமான காத்து, சுத்தமான உணவு எல்லாமே கிடைச்சது. இன்னைக்கு எந்த அளவுக்கு நமக்கு நாகரீகம் அதுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நோய் வளர்ச்சி அடைஞ்ச காரணம் நம்ம சாப்பிடுற உணவு பழக்க வழக்கம். இது யாருக்காவது தெரியாம இருக்குமானா எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வீட்டுல இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு சண்டே ஆனா இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுக்குறோம், பிராய்லர் வாங்கி கொடுக்குறோம். இந்த பிராய்லர் வாங்கி கொடுத்தா கேடு, ஓப்பனா சொல்ல போனா விஷம். இந்த விஷம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இதை யாராவது மறுக்க முடியுமா? யாரும் மறுக்க முடியாது. ஆனா அந்த விஷத்தை கொடுத்து நம்ம குழந்தைங்களை, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்மளை நாமே கெடுத்துக்கிறோம். இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா சார்? நான் எல்லாரும் கேட்கிறேன் சார், நான் வேணுக்குதான் சார் பண்றேன், நீ பிராய்லர் சிக்கன் சாப்பிட்டோம்னு எனக்கும் தெரியதான் செய்யும், அதுக்கு தீர்வு இல்லையே, நான் என்ன பண்றது அப்படிங்கிற கேள்விதான் எல்லாரும் வைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு நம்ம நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாத்தாம, நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாத்தாம நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் தீர்வு இல்லாத ஒரு சமயத்துல அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக எடுத்துட்டு வந்த ஒரு ப்ராடக்ட் தான் நம்மளுடைய டீடாக்ஸ் ஸ்டொமக் கேர். அப்ப இதோட தேவை என்ன? இன்னைக்கு நம்ம தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த சூழ்நிலையை சரி பண்ணி நம்மளை காப்பாத்துறதுக்கான ஒரு ஆபத் பாந்தவனா நம்ம டீடாக்ஸ் ஸ்டொமக் கேர் இங்க நமக்கு செயல்படுது. ஓகே, இந்த டீடாக்ஸ் யாரெல்லாம் சார் பயன்படுத்தணும்? 5 வயசுக்கு மேல யாருமே பயன்படுத்திக்கலாம். ஏதாவது கண்டிஷன் இருக்கா சார்? எந்த கண்டிஷன் கிடையாது. எப்ப சார் சாப்பிடணும், எப்ப சார் நிப்பாட்டி, எப்ப வேணாலும் சாப்பிடலாம், எப்ப வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். அப்புறம் என்ன சொல்றோம், நீங்க காலையில இருந்து நைட்டு சாப்பிடுற சாப்பாட்டுல எந்த விதமான மாற்றம் பண்ண தேவையில்லை. நீங்க என்ன சாப்பிடுங்க அஸ் யூசுவல் அதை அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நைட்டு படுக்கிறப்ப ஒரு கிளாஸ் சுடுதண்ணியில இது 40 கிராம் கொண்ட பவுடரு 5 நாள் சாப்பிட்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு கோர்ஸ் 5 நாள். இந்த 5 நாள்ல முதல் நாள் வந்து 2 ஸ்பூன் உள்ள ஒரு 5 கிராம் ஸ்பூன் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பூன்ல 2 ஸ்பூன் போட்டு அந்த சுடுதண்ணில மிக்ஸ் பண்ணி நீங்க அப்படியே குடிச்சீங்கன்னா இன்னைக்கு பகல் முழுவதும் நீங்க சாப்பிட்ட சாப்பாடு அத்தனையும் நாளைக்கு காலையில மோஷன்ல ஆட்டோமேட்டிக்கா வெளியில போயிடும். அப்ப ரெண்டாவது கேள்வி வரும், அப்ப மோஷனை ஃப்ரீ பண்றதுக்கான ப்ராடக்டான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அப்ப மோஷனை ஃப்ரீ பண்றதுக்கான ப்ராடக்ட் மார்க்கெட்ல கிடைக்குமானா எல்லா பக்கமும் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க ஆங்கில மருத்துவத்துல போனா மோஷனை ஃப்ரீ பண்றது வாங்கிக்கலாம். வெளியே வந்து நீங்க சித்தால போனீங்கன்னா அங்கேயும் மோஷனை ஃப்ரீ பண்றது வாங்கிக்கலாம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா மேல் மட்ட உள்ள கழிவுகளை சரி பண்றது மட்டும் இல்லாம சில பொருள் நீங்க உள்ள எடுக்கிறப்ப லூஸ் மோஷன் ஆகும், சில விஷயம் லூஸ் மோஷன் ஆகும், உங்க வாட்டர் கண்டென்ட் குறையும், எனர்ஜி லாஸ் ஆகும். இன்னைக்கு முழு நீங்க வேலைக்கு போக முடியாது, பாத்ரூம்ல தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த சூழ்நிலை சமாளிச்சுட்டு வேலை பார்த்தாலும் மேல்மட்ட கழிவுகள் வெளியே வரும், மற்றபடி வேற எந்த விதமான விஷயம் ஏற்படாது.
ஆனா நம்ம கொடுக்குற டீடாக்ஸ் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க நைட்டு சாப்பிட்டு நைட் ஒரு 8 மணிக்குள்ள அந்த ப்ராசஸ் முடிச்சிட்டீங்கன்னா மறுநாள் காலை 4 to 5 மணிக்கு உங்க மோஷனை வந்து ஃப்ரீ மோஷனா, லூஸ் மோஷன் ஆகாம ஃப்ரீ மோஷனா, உங்க வாட்டர் கண்டென்ட் குறையாம எனர்ஜி லாஸ் ஆகாம மேல்மட்ட கழிவுகளை நீக்கிறதோடு மட்டும் இல்லாம நாள்பட்ட கழிவு இன்னைக்கு இங்க இருக்க அத்தனை பேர் ஸ்டொமக்குலையும், இந்த மீட்டிங்ல எத்தனை பேர் இருக்கமோ அத்தனை பேர் ஸ்டொமக்குலையும் நாள்பட்ட கழிவு தேங்கி இருக்கும். இந்த நாள்பட்ட கழிவு இன்னைக்கு சேர்ந்ததெல்லாம் கிடையாது. இது நம்ம இத்தனை வருஷமா சாப்பிட்ட சாப்பாடு, மாத்திரை, மருந்து, கழிவு, நான்வெஜ், கெமிக்கல் எல்லாத்தோட கழிவோட தேக்கம் தான் இந்த கருப்பு மலம் சொல்லுவாங்க. இது எல்லாருடைய குடல்லையும் இந்த ரோட்ல தாக்கு இருக்கும் பாருங்க, அது மாதிரி ஒட்டிட்டு இருக்கும். இந்த கருப்பு மலத்தை ரிமூவ் பண்ற வேலையை நீங்க எந்த மெடிக்கல்ல வாங்குற மருந்தோ எந்த சித்தா மருந்தோ அந்த நாள்பட்ட கழிவை ரிமூவ் பண்ணாது. இந்த ரிமூவ் பண்ற மெத்தடை யாரு பண்ணா, நம்ம பாட்டி என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல, ஒரு கிளாஸ் விளக்கெண்ணெயில ஒரு கிளாஸ் சுடுதண்ணில 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்படி குடல் பூரா அப்படி சுத்தமா வெளியே வந்துடும். அந்த மாதிரி நம்ம காலத்துல நம்ம பாட்டி பண்ண அதே வைத்தியத்தை 120 வருஷமா பாரம்பரியமா நம்ம நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம டீடாக்ஸ் எடுக்கிறப்ப நைட் எடுக்கிறப்ப என்ன நடக்கும், நாள்பட்ட கழிவு இத்தனை வருஷம் நம்ம உடம்புல தேங்கி இருந்த அந்த கருப்பு மலமானது ஒரு 5 நாள்ல லூஸ் மோஷன் ஆகாம ஃப்ரீ மோஷன்ல ஆட்டோமேட்டிக்கா மோஷன்ல வெளியே போயிடும். அப்போ இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வீட்டுல ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுக்குறோம், நான்வெஜ் வாங்கி கொடுக்குறோம், பிராய்லர் வாங்கி கொடுக்குறோம். இன்னைக்கு பிராய்லர் வந்து வீட்டுல பொம்பளை பசங்க சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்றதுக்கு மிக முக்கியமான காரணம் பிராய்லர் ஒண்ணு நமக்கு தெரியும். ஆனா வேற வழி இல்லை. இப்ப என்ன சொல்றோம், அதே பிராய்லர் சிக்கன் கொடுங்க, நீங்க வேற எதுவும் மாத்தி கொடுக்க வேணாம், அதே ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. வாங்கி கொடுத்துட்டு நைட்டு வலுக்கட்டாயப்படுத்தி நம்ம டீடாக்ஸ் ஸ்டொமக்கார ஒரு ஸ்பூன்ல மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பிராய்லர் சிக்கனோட விஷம், அந்த ஃப்ரைட் ரைஸோட விஷம் ஆட்டோமேட்டிக்கா மோஷன்ல வெளியே போயிடும். அப்போ டீடாக்ஸோட தேவை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் என் ஃபேமிலிக்கு தேவை. இந்த விஷயத்த நான் முதல்ல புரிஞ்சேன். இந்த டீடாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்த எனக்கு கம்பெனி சொல்றப்ப நார்மல் பவுடர் தான் என் மைண்ட்ல செட் ஆச்சு. என் மைண்ட்ல எனக்கு அப்ப என்ன சொன்னாங்க, இது பேதி போறதுக்கான மருந்து அப்படின்னு சொல்லி கூட கொடுத்தாங்க. ஆனா இந்த 5 நாள் கோர்ஸ் வந்து என் வாழ்க்கையை வந்து இத்தனை வருஷமா நான் வாழ்க்கையில இருந்த அந்த என் வயிற்றுல இருந்த அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றுறதுக்கான ஒரு ஆயுதம் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு புரிய வச்சாங்க. நான் புரிஞ்ச விஷயத்தை என் பசங்களுக்கு கொடுக்குறேன், எங்க வீட்டுல எங்க அப்பா கொடுக்குறேன், எங்க அம்மா கொடுக்குறேன், என் ஒய்ஃபு கொடுக்குறேன். வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை என் கண்ணு முன்னாடி நான் பாக்குறேன். அப்ப அந்த டீடாக்ஸை வந்து நான் யாரும் வலுக்கட்டாயப்படுத்தி யாரும் சொல்ல தேவையில்லை, நானும் வாங்குவேன். ஏன் வாங்குவேன்னா என் வாழ்க்கை முறை என்னால மாற்ற முடியாது. என் வீட்டுல அதே சாப்பாடு தான், அதே சண்டையான ஃப்ரைட் ரைஸ் தான், சிக்கன் தான். அப்ப என் வாழ்க்கை முறையை மாற்ற முடியாது. எனக்கு நோயோட தாக்கம் அதிகமா இருக்கு. இந்த நோயோட தாக்கத்திலிருந்து நானும் என் குடும்பமும் தப்பிக்கணும்னா இன்னைக்கு நம்ம அவாசா கொடுக்குற டீடாக்ஸை தவிர வேற சொல்யூஷன் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை நான் எடுக்க ஆரம்பிச்சேன். அப்போ நம்ம டீடாக்ஸோட தேவை பாருங்க.
நீங்க போய் நான் போய் பேஷண்ட், நான் பேஷண்ட் இல்ல, நான் எடுக்கல, அப்ப நான் போய் பேஷண்ட் பார்க்கணுமா? பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த நோயில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. வயிறு சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிற அத்தனை பேர் எடுத்துக்கணும். அப்ப இந்த விஷயம் என் வயிறு சுத்தமா இருக்கணும்னு நான் நினைக்க போய் நான் விஷயத்தை எடுத்தேன். இந்த புரிதலை கொடுத்தாவே போதும், டீடாக்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம கம்பெனியோட கீ ப்ராடக்ட் வந்து இதுதான் மாஸ்டர் ப்ராடக்ட். நீங்க டீடாக்ஸோட தேவையை புரிய வச்சு இந்த அதோட அது என்ன என்ன ஒர்க் பண்ணும், பாடியில என்ன வேலை பண்ணும் அப்படிங்கிறது புரிய வச்சாலே போதும். அப்ப வயிறை மட்டும் சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆர்கன், உடல் உறுப்புகள்ல எந்த கழிவுகள் தேக்கம் இருந்தாலும் அந்த தேக்கத்தையும் மோஷனை வெளியேற்றிட்டு வந்துடும். இது எப்படி ஒரு ஸ்ட்ராங்கா சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம டீடாக்ஸ் கொடுத்து நிறைய ரிசல்ட், என்ன ரிசல்ட் வருது? டயபெட்டிக் ஒரு பாயிண்ட் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க, ஸ்கின் ப்ராப்ளம் சரியாக ரிப்போர்ட் வந்திருக்குது, கிட்னி ஸ்டோன் சரியாக ரிப்போர்ட் வந்திருக்குது, நைட்டு தூக்கமே இல்ல சார், தூக்கம் இல்லாம இந்த டீடாக்ஸ் எடுத்து தூக்கம் நல்லா வந்திருக்கு இப்படி ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ ஒரு டீடாக்ஸ் நம்ம உடலை சுத்தப்படுத்துறதுக்கு நாள்பட்ட கழிவை கருப்பு மலத்தை வெளியேற்றுறதுக்கு கொடுக்குறோம். ஆனா நம்ம டீடாக்ஸ் என்ன வேலை பார்க்க பாருங்க, நிறைய வேலையில பார்க்க. அப்ப எல்லா உடல் உறுப்புகளும் வயிறோட கனெக்ட்ல இருக்கிறதுனால அந்த குடல் உறுப்பு, அந்த உடல் உறுப்புகளும் சுத்தமாயிருது. அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து உடல் உறுப்புகள் அத்தனையும் குடல் முதற்கொண்டு சுத்தமா இருந்தா மட்டும்தான் அவன் ஆரோக்கியமா இருக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு வயிறு வந்து உயிருக்கு சமம். வயிறு ஒரு மனுஷனுக்கு சுத்தமா இருந்தா மட்டும்தான் நீண்ட நாள் ஆரோக்கியம் வாழ முடியும். இன்னைக்கு வயிறு சுத்தமா இருக்குன்னு யாருமே சொல்ல முடியாது. அப்ப டீடாக்ஸ் யாருக்கெல்லாம் தேவை? வயிறு யாருக்கெல்லாம் சுத்தமா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் டீடாக்ஸ் தேவை. இது நம்ம கம்பெனியோட கீ ப்ராடக்ட். எதுக்கு இந்த டீடாக்ஸ் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இன்னைக்கு இந்த டீடாக்ஸ் வந்து வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியம், எந்த அளவுக்கு அத்தியாவசியம் அப்படிங்கிற விஷயத்த உணர்றோமோ, நம்ம அடுத்து சொல்லக்கூடிய அத்தனை ப்ராடக்ட்டும் இதை மாதிரி அத்தியாவசியான ப்ராடக்ட் தான். அப்புறம் நம்ம கம்பெனியோட முதல் ப்ராடக்ட் டீடாக்ஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட் நம்ம தெள்ள தெளிவா மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். அதான் டீடாக்ஸ் நம்ம ஸ்டொமக்கோட கனெக்ட் பண்ணி ஸ்டொமக் கேர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா DIGESTIVE CARE. இன்னைக்கு ரெண்டாவது முக்கியமான ப்ராப்ளம். அப்போ நீங்க ஒரு மனுஷனுக்கு 5 நாள்ல வயிறை சுத்தப்படுத்தியாச்சு. அடுத்த ப்ராப்ளம் என்ன? சாப்பாடு யாருக்குமே ஜீரணம் ஆகுறது இல்ல. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்கா ஜீரணம், நெஞ்சு எரிச்சல் இருக்கு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கு, அசிடிட்டி கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்ப இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நீங்க மெடிக்கல்ல போய் ஒரு பிங்க் கலர் ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க, ஜெலூசில் எம்பிஎஸ். அதை வாங்கி குடிச்சா என்ன ஆகும்? அது பூரா வயிற்றுல போய் ஸ்டோர் ஆகும். அந்த நேரத்துல குணமாகாது. அப்ப இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? தீர்வு இல்லை. நீ அல்சர், சாதாரண நெஞ்செரிச்சல் அப்படின்னு ஆரம்பிக்கிற அல்சர் வந்து அதை கவனிக்காம விட்டீங்கன்னா கேன்சர் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம டீடாக்ஸ் சாப்பிட்டுட்டு 5 நாள் கழிச்சு அடுத்த ஒரு 25 நாள் கோர்ஸ், 50 நாள் நீங்க டீடாக்ஸ் எடுத்த மாதிரி 6வது நாள்ல இருந்து நைட்டு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் போட்டு நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாள்ல நெஞ்சு எரிச்சல், சாப்பிட்ட சாப்பாடு நெஞ்சு எரிச்சலா இருக்கு சார், வயிறு உப்பசமா இருக்கு, வயிறு ஏத்திக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஒரு வாரத்துல சரியாகும். ஒரு 25 நாள் தொடர்ந்து எடுத்தீங்கன்னா எத்தனை வருஷம் அல்சரா இருந்தாலும், எப்பேற்பட்ட அல்சரா இருந்தாலும் ஒரு 25 நாள்ல உங்களுக்கு சரியாயிரும். அப்ப டைஜஸ்டிவ் சிஸ்டம் மொத்த அத்தனையும் சிறப்பா வேலை செய்யும். நீ பசங்களுக்கு சத்தான பொருள் வாங்கி கொடுக்குறோம், வீட்டுல பசங்களுக்கு ஒரு ஆப்பிள் வாங்கி கொடுக்குறோம், அவன் சாப்பிடுற ஆப்பிள் வந்து ஒழுங்கா சவைச்சு செரிமானம் சத்துக்கள் கூட உடம்புல போய் சேரும். அப்ப சாப்பிடுற சாப்பாடு செரிமானம் மோஷன்ல வெளியே போச்சுன்னா அந்த சத்துக்கள் உடம்புல சேருமா? சேராது. அப்போ செரிமான மண்டலம் வந்து கரெக்டா இருக்கணும். யாருக்கு இருக்கணும்? எல்லா மனுஷனுக்கும் இருக்கணும். இதுக்கு பேஷண்ட் போய் பார்க்கணும் அவசியம் இல்லை. அப்ப 5 நாள்ல வயிறை சுத்தப்படுத்தியாச்சு. 6வது நாள்ல இருந்து 25 நாள் நீங்க எடுக்கிறப்ப உங்க ஜீரண மண்டலம் முழுக்க ஒழுங்கா வேலை செய்யும். அப்ப இது ரெண்டு விஷயமும் மனுஷனா பிறந்த அத்தனை பேருக்கும் நடக்கணுமானா கட்டாயம் நடக்கணும். அப்படி நடந்துச்சுன்னா அதுக்கு 100% ஒன் பாட்டில் சேலஞ்சோட தீர்வு கொடுக்குற ஒரே ப்ராடக்ட் நம்ம அவாசால மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து மூணாவது மக்களுக்கு என்ன, இன்னைக்கு சத்துக்கள் இல்லை சார், இன்னைக்கு உடம்புல தேவையான சத்துக்கள் இல்லை, அடுத்து சத்துக்கள் வேணும். அப்ப சத்துக்கள் வேணும், டெய்லி நம்ம ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடணும். சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்ப இதை பேலன்ஸ் பண்றதுக்காக ஒரு 41 இன்கிரியன்ஸ், இதுல ஃப்ரூட்ஸ், பெர்ரிஸ், ஹெர்பு, இதை பூரா பிளெண்ட் பண்ணி நம்ம ஜூஸ் ஃபார்மேட்ல கொடுக்குறோம். இதை யாரும் எடுத்துக்கலாம், 5 வயசுக்கு மேல யாரும் எடுத்துக்கலாம், ஆரோக்கியமா நினைக்கிறோம் அத்தனை பேர் எடுத்துக்கலாம். அப்ப இதை காலையில ஒரு 200 ml தண்ணியில ஒரு 30 ml மேல கேப்ல மூடி இருக்கும், மூடியில 30 ml add பண்ணி நீங்க எம்டி ஸ்டொமக்ல எடுத்தீங்கன்னா இந்த ஜூஸ் பண்ற வேலை பாருங்க, ஒரு 200க்கு மேற்பட்ட வாழ்வியல் மாற்றத்தினால வரக்கூடிய நோய்களை பூரா கண்ட்ரோல் பண்ணும். லைஃப் ஸ்டைல் டிசீஸ் சொல்றது என்னது, இன்னைக்கு ப்ரெஷரா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், எல்லாமே பிபி எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கை முறை மாற்றத்தினால வரக்கூடிய விஷயம் தான். இந்த மாதிரி 1 2ல 200க்கு மேற்பட்ட டிசீஸ் வராம தடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது முக்கியமா என்ன பண்ணும், ஹெச்பி கம்மியா இருக்கு சார், ரத்த அளவு கம்மியா இருக்கு, ரத்தம் ஜாஸ்தியா வேணும், ரொம்ப அனிமிக்கா இருக்காங்க, ரொம்ப டயர்டா இருக்காங்க அப்படின்னா இதை நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு 2 மாசம் யூஸ் பண்றப்ப ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். மூணாவது முக்கியமான வேலை வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராசஸ் வந்து வயதான தோற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலையை வந்து பண்ணணும். இன்னைக்கு வயசு கம்மியா இருக்கும் பார்த்தா வயசான மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி விஷயத்தை தடுக்கிறதுக்கு பண்ணும். மெயினா சுகர் பேஷண்ட் இருந்தாங்க, அவங்க மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார், ரொம்ப டயர்டா இருக்காங்க அப்படின்னா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த அனிமிக்கான விஷயத்திலிருந்து அவங்க தப்பிச்சு வெளியே வந்துருவாங்க. அப்ப ஓவரால் நம்ம ஹெல்த் வந்து அதிகமா இம்ப்ரூவ் ஆகணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்ப இந்த 3 ப்ராடக்ட் முக்கியமான ப்ராடக்ட் என்னது, டீடாக்ஸ் 5 நாள்ல வயிறை சுத்தப்படுத்தியாச்சு. அடுத்து 25 நாள்ல DIGESTIVE CARE, நீங்க சாப்பிடுற சாப்பாடை ஒழுங்கா ஜீரணம் பண்றதுக்கு உங்க ஜீரண மண்டலத்தை பெர்ஃபெக்டா ஆக்டிவேட் பண்ணியாச்சு. மூணாவது வைட்டல் ஸ்டெம் பூஸ்டர், இதை எடுத்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அப்ப இந்த 3 காமன் ப்ராடக்ட் இதை ஒரு மனுஷன் எடுத்தா ஒரு 50% நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். அப்ப நம்ம அவசர நோக்கம் என்ன, ஆங்கில மருத்துவம் இல்லாத ஒரு அற்புதமான ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். அந்த அற்புதமான ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இந்த 3 ப்ராடக்ட்டும் கட்டாயம் பயன்படும். இது காமன் ப்ராடக்ட். அடுத்து 2 காமன் ப்ராடக்ட் வச்சிருக்கோம். என்ன காமன் ப்ராடக்ட் வச்சிருக்கோம்? இன்னைக்கு பிடபிள்யூடி. இந்த பிடபிள்யூடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ப்ளீடிங் ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். இது பிரச்சனை இருந்தாலும் எடுக்கணுமான அவசியம் இல்லை. உமன் ஹெல்த்துக்கு இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இது நீங்க ரெகுலரா எடுக்கிறப்ப அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட சகல பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாயிரும். இது என்ன நம்ம வாழ்க்கையில காமன். இது வந்து அந்த பிரச்சனை பிடபிள்யூடி பிரச்சனை ப்ளீடிங் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தாதான் இருக்கணும் எடுக்கணும் இல்லை. இது இல்லாம இருந்தா கூட அந்த மாத சுழற்சி வந்து கரெக்டா இருக்கணும், நம்ம கர்ப்பப்பை ஸ்ட்ராங்கா இருக்கணும், அந்த பீரியட் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடாது, ப்ளீடிங் ஏற்படக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காம இருக்கணும் அப்படின்னு நீங்க பிடபிள்யூ எடுக்கலாம். இதுவும் ஒரு காமன் ப்ராடக்ட் கொடுக்குறோம். இது இப்போ ஆண்களுக்கு என்ன வச்சிருக்கோம்? டெஸ்டோஸ்டரோன் பூஸ்ட். வந்து டெஸ்டோஸ்டரோன் பூஸ்ட் வந்து நிறைய பேர் செக்ஸுவல் டிசார்டர் இருந்தா தான் எடுக்கணும், கவுண்ட் கம்மியா தான் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்ல, இது ஒரு காமன் ப்ராடக்ட். நீங்க டெய்லி ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி படுக்கிறப்ப பால்ல மிக்ஸ் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த இனப்பெருக்க மண்டலத்தை உற்பத்தி பண்ற டெஸ்டோஸ்டரோன் அப்படிங்கிற ஹார்மோன் இன்பேலன்ஸை தடுக்கக்கூடிய வேலையை பண்ணும். அப்போ இதுவும் காமன். அப்போ நம்ம டீடாக்ஸ் வச்சிருக்கோம், டைஜஸ்ட் கேர் வச்சிருக்கிறோம், vital stem booster, testosterone booster, PWD, இந்த 5 ப்ராடக்ட்டும் அத்தியாவசியமா நீங்க எடுக்கிற ப்ராடக்ட். இது எடுக்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு ஆங்கில மருந்து வெளியே வந்துடலாம். அப்ப நம்ம கொடுக்கிற ப்ராடக்ட் காமன் ப்ராடக்ட். இது தவிர்த்து ஏதாவது டிசீஸ் இருக்கு சார், அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோம்? இன்னைக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கு சார், பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்டா இன்னைக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் சர்ஜரி தவிர தீர்வு கிடையாது. நம்ம இந்த பைல்ஸை 90 நாள்ல நார்மல் பண்றோம். ஒரு 30 நாள் நீங்க ரெகுலரா எடுக்கிறப்ப டீடாக்ஸ் எடுத்து முடிச்சுட்டு 6வது நாள்ல இருந்து காலையில வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் நல்லா தண்ணி மாதிரி இருக்க மோர்ல ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு 7 நாள் 8 நாள்ல ப்ளீடிங் அரெஸ்ட் ஆயிரும், வீக்கம் சரியாயிரும், வலி ஸ்டாப் ஆயிரும், மோஷன் ப்ராப்ளம் சரியாயிரும். ஒரு 30 நாள் தொடர்ந்து எடுத்தீங்கன்னா பைல்ஸ் நார்மல் ஆயிரும். 90 நாள் நீங்க தொடர்ந்து எடுக்கிறப்ப அந்த பைல்ஸ் அப்படிங்கிற தொந்தரவு உங்க வாழ்நாள் முழுவதும் வராம தடுக்கும். பைல்ஸுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணும். பிஸ்டுலா ஃபிஷர்லாம் வந்தா ஒரு 50% சப்போர்ட் பண்ணும். அப்ப இது மாதிரி பைல்ஸ் இருந்தா கூட அதையும் சரி பண்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து மார்க்கெட்ல இருக்க பெரிய விஷயம் என்ன? Diabetic problem. Diabetic problem வந்து இன்னைக்கு ரேஷன் கார்டு ஒரு அளவுக்கு டயபெட்டிக் இருக்கு. நம்ம இந்த டயபெட்டிக் வந்த பேஷண்ட் தான் எடுக்கணுமா இல்ல நம்ம ப்ரீ டயபெட்டிக், நம்ம டயபெட்டிக்ல போகக்கூடாதுன்னு நினைச்சா கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அப்ப டயபெட்டிக் இருக்கிறவங்க அவங்களோட டயபெட்டிக் லெவலுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம ஒரு வேளையோ 2 வேளையோ 3 வேளையோ எடுத்துக்க முடியும். அவங்க எடுக்கிற ஆங்கில மருத்துவத்தோட சேர்த்து இதை நீங்க எடுக்கிறப்ப ஒரு 30 நாள்ல எவ்வளவு பெரிய டயபெட்டிக்கா இருந்தா நார்மல் பண்றோம். அப்ப இதை எடுக்கிற எப்படி எடுக்கணும்? காலையில ஒரு 1.5 கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அதை ஃபில்டர் பண்ணி வெறும் வயிற்றுல எடுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் எடுத்துக்கணும். எடுத்து கையில வச்சுக்கிட்டு அவங்க எடுக்கிற ஆங்கில மருத்துவத்தை ஸ்டாப் பண்ணாம ஒரு 15 நாள் தொடர்ந்து நம்ம டயபெட்டிக்கோட சேர்த்து எடுத்து 15 நாள் கழிச்சு ரிப்போர்ட் பண்ணி பாக்குறப்ப சுகர் லெவல் கம்மியா இருக்கும். சுகர் லெவல் கம்மியா தகுந்த மாதிரி உங்க ஆங்கில மருத்துவம் நீங்க குறைச்சிக்கலாம். அடுத்த 15 நாள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் லெவல் கம்மியா இருக்கு, தகுந்த மாதிரி நீங்க குறைச்சிக்கலாம். ஒரு 30 நாள்ல உங்க சுகர் லெவல் நார்மல் பண்ண முடியும். 90 நாள் எடுத்தீங்கன்னா நீங்க ஆங்கில மருத்துவம் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப இது மார்க்கெட்ல ஒரு பெரிய தேவையான ப்ராடக்ட். தென் அடுத்த ப்ராடக்ட் என்ன கொடுத்துட்டு இருக்கோம்? டெஸ்டோஸ்டரோன் சொல்லி பிடபிள்யூ சொல்லியாச்சு. HEART CARE. ஹார்ட் கேரும் முக்கியமான ப்ராடக்ட். HEART CARE வந்து இன்னைக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சரி பண்றதுக்கு இந்த மார்க்கெட்ல ப்ராடக்டே கிடையாது. ஹார்ட் ப்ராப்ளம் நீங்க நிறைய பேருக்கு இருக்கு. HEART CARE நம்ம கம்பெனில HEART CARE யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர் வந்து பயங்கர ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஹார்ட்ல இருக்க சின்ன சின்ன பிளாக்க கூட கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடும். ஏன்னா இந்த விஷயம், இந்த ஹார்ட் அட்டாக் வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல யாருக்கு வருதே சொல்ல முடியாது. அவ்வளவு அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான விஷயம். அப்ப இந்த விஷயம் உங்க வாழ்க்கையில நம்ம ஆரோக்கியமா இருந்தா மட்டும் தான் குடும்பம் ஆரோக்கியமா இருக்கும். சார் வந்து நம்ம ட்ரைனர்ஸ் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல படுத்திருக்கப்ப நம்ம இடம் காலியா இருந்தா நம்ம வீட்டுல இருக்க முடிச்சிருக்க வேண்டி இருக்கும். நம்ம இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம வீட்டுல நிம்மதியா தூங்குவோம் அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ஹார்ட் கேர் ரொம்ப அவசியமா தேவைப்படும். ஒரு 35 வயசுக்கு மேல அனைவரும் எடுக்க வேண்டிய ப்ராடக்ட் வந்து ஹார்ட் கேர். இதையும் நீங்க டயபெட்டிக் எடுக்கிற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். எடுக்கிறப்ப இதயம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம ப்ராடக்ட் சப்போர்ட் பண்ணும். இது ஒரு முக்கியமான ப்ராடக்ட். இது போக வந்து வைட்டல் ஸ்டெம் பூஸ்டர் சொல்லியாச்சு. டயபெட்டிக் வந்து நம்ம கேப்சூல் ஃபார்மேட்ல வச்சிருக்கோம். VITA POWER இன்னைக்கு மார்க்கெட்ல அதி முக்கியமான ப்ராடக்ட். நீங்க மார்க்கெட்ல வந்து இதெல்லாம் சொல்றதுக்கு கூச்சப்படுறோம், சங்கடப்படுறோம். ஏன்னா மார்க்கெட்ல தேவையான ப்ராடக்ட் மக்களுக்கு அழுத்தமா சொல்லணும். இன்னைக்கு வந்து கல்யாணமாகி 30 நாள், 40 நாள், ஒரு மாசம், 2 மாசத்துல டிவோர்ஸ் நிறைய பாக்குறோம், நிறைய கேள்விப்படுறோம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும், அதாவது வேலை, வாய்ப்பு, சொத்து, சுகம், அழகு எல்லாம் இருந்தா கூட தாம்பத்தியத்துல வந்து யாருக்கும் முழுமையா ஈடுபாடு இல்லை. காரணம் பேசிக் வந்து உணவு பழக்க வழக்கம், அவங்க பார்க்கிற வேலை, அவங்களுக்கான ப்ரெஷரு, இருக்க கெட்ட பழக்கம், இதெல்லாம் சேர்ந்து அந்த தாம்பத்தியத்துல முழுமையா ஈடுபடாம சூழ்நிலை இருக்கும். 40 வயசுக்கு மேல இல்லறத்துல ஈடுபடணும்னு என்ன இருந்தா கூட உடம்பு சப்போர்ட் பண்ணாது. காரணம் டயபெட்டிக் பேஷண்டா இருப்பாங்க, ஹார்ட் பேஷண்டா இருப்பாங்க. இவங்களை திருப்திப்படுத்துற மாதிரி நம்ம VITA POWER அப்படிங்கிற கேப்சூல்ல நம்ம ஒரு 25 வருஷமா இதே ஃபார்முலா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஸ்டன்ட் ரிசல்ட். நீங்க பெட்டுக்கு போறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கேப்சூல் எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எனர்ஜிக்கான ப்ராடக்ட், கம்ப்ளீட்டா எரெக்ஷனுக்கும் எஜாகுலேஷனுக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம இதை டிசைன் பண்ணியிருக்கோம். இது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், கல்யாணமான ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ப்ராடக்ட். இது நம்ம ஒரு கல்யாணமாகி ஒரு 25 வயசுக்கு மேல கல்யாணமான நபருக்கு கொடுத்தும் ஒரு 70 வயசுக்கு மேல நபருக்கு கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்தாச்சு, அந்த அளவுக்கு ரிசல்ட் பெர்ஃபெக்டா வந்துட்டு இருக்கு. இப்படி நம்ம கொடுக்குற அந்த நான் சொன்ன இந்த 6 ப்ராடக்ட்டும் அவசியமான ப்ராடக்ட், எதுவுமே தவிர்க்க முடியாது. நீ டீடாக்ஸை தவிர்க்க முடியுமா? முடியாது. டைசிக்கா தவிர்க்க முடியாது. ஜூஸ் எதுவுமே தவிர்க்க முடியாது. அப்ப நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து தேவையான ப்ராடக்ட். இதை மார்க்கெட்ல புரிய வைக்கணும். நம்ம இங்க வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கோ பைல்ஸ் பேஷண்ட்டுக்கோ பொருளை விற்கிறதுக்கு நம்ம வரல. இந்த அத்தனை ப்ராடக்ட் நம்ம வீட்டுல யூஸ் பண்ணா நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். ஆங்கில மருத்துவ வெளியே வரலாம். நீ சாதாரண ஒரு ஸ்கேன் பண்ண போனாவே என்ன ஆகுங்க, 5000 பில் போடுறாங்க. அப்போ இந்த 3 விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாவே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வந்துடலாம். இதை தவிர்த்து இதை தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் வச்சிருக்கோம். குர்குமின் கேப்சூல் வேணுமா குர்குமின் கேப்சூல் வச்சிருக்கோம். ஸ்பைரல் கேப்சூல் வேணுமா ஸ்பைரல் கேப்சூல் வச்சிருக்கோம். ஸ்லிம் கேர் வேணுமா ஸ்லிம் கேர் வச்சிருக்கோம். இது இப்போ ஆர்த்தோ கேர் வேணுமா ஆர்த்தோ கேர் வச்சிருக்கோம். எல்லாமே அந்தந்த விஷயம் வச்சிருக்கோம். இங்க வந்து உமன் கேர் இருக்கா, உமன் கேர் கேப்சூல் ஃபார்முலா இருக்கு. பிபி கேர் இருக்கா, பிபி கேர் கேப்சூல் ஃபார்முலா வச்சிருக்கோம். கொலஸ்ட்ரால் கேர் இருக்கா, கொலஸ்ட்ரால் கேர் வச்சிருக்கோம். இதை மாதிரி ஒரு 35 வகையான பிளாஸ்டிமின் பெருஞ்சீரகத்துல ப்ராடக்ட், இது மாதிரி ஒரு 35 37 வகையான ப்ராடக்ட் வச்சிருக்கோம். இது போக இன்னும் ஒரு 15 20 ப்ராடக்ட் அப்கமிங் ப்ராடக்ட், நிறைய மல்டி விட்டமின்ல ப்ராடக்ட் நம்ம எடுத்துட்டு வர போறோம். இன்னைக்கு வந்து D3 capsule எடுத்துட்டு போறோம். இது மாதிரி நிறைய B12 product, இது மாதிரி அடுத்து வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை நம்ம கேப்சூல் எடுத்துட்டு வர போறோம். அப்ப நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எதுவுமே நம்ம தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கை முறையை மாத்தாம நம்மளும் நம்ம குடும்பமும் நம்மளுடைய பரம்பரையும் ஆரோக்கியமா வாழணும், ஆங்கில மருத்துவம் இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்ல 120 வருஷமா பாரம்பரியமா இருக்கிற நம்ம கம்பெனி அவாசோ ப்ராடக்ட தவிர மார்க்கெட்ல வேற ப்ராடக்ட் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா அந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு, எனக்கு கொடுத்த இந்த அரை மணி நேரத்துல நம்மகிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கு, அதோட தேவை என்ன, அந்த ப்ராடக்ட் நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு பயன்படும் அப்படிங்கிற விஷயத்தை முக்கியத்துவத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். ஜூம் மீட்டிங்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவல் சொல்லியிருக்கோம். இன்னும் இதுக்கான லைவ் செஷன் நம்ம நிறைய பண்றோம். அதுல ப்ராடக்ட்டுக்கான தனி ட்ரைனிங் கம்பெனி நடத்துறாங்க. அதுல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த தகவல் கூடுதலா கிடைக்கும். எனக்கு கொடுத்த அந்த அரை மணி நேரத்துல மிகவும் நேர்த்தியா மக்களுக்கு புரியுற மாதிரி நம்ம டீடாக்ஸோட தேவையை உங்களுக்கு புரிய வச்சிருப்பேன் அப்படிங்கிற விஷயத்த நம்புறேன். வாய்ப்பு கொடுத்த கம்பெனிக்கும் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
Thank you sir. நமக்கு இவ்வளவு நேரம் ஆரோக்கியத்தை பத்தி தெள்ள தெளிவா கொடுத்து நம்முடைய.